இப்போ இந்த ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையை பற்றி பேச நாங்கள் முற்படும் போது அமெரிக்காவினுடைய தலையீடு அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்பை சில நேரங்களில் உருவாக்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. காரணம் என்னென்னா, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினுடைய கருத்துக்கள் அவ்வாறு அமைந்திருக்கின்றன. இப்போ கூட சொல்லியிருக்கிறார், ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலுடைய ராணுவ நடவடிக்கையில் அமெரிக்காவினுடைய நகர்வு அப்படின்றது மிகப்பெரியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறார்.
ம்
அப்ப இப்படியான விடயங்கள் நடந்துட்டு இருக்கிறது.
ம்
மற்றது அதே மாதிரி ஈரானுக்கும் கை கொடுக்கிற நாடுகள் இருக்கின்றன. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா பிரதானமாக கை கொடுக்கிறது, இன்னும் சில பல நாடுகள் கை கொடுக்கின்றன. ஆகவே அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்டிருக்கின்ற பதற்றம் அப்படின்றது பெரிய அளவில் போய் கொண்டிருக்கிறது. இது எங்கெல்லாம் விஸ்தரிக்கப்படும் என்று தெரியல. சில நேரங்களில் உதவி செய்கிற நாடுகள் பக்கம் கூட திரும்பலாம் தானே.
ம்
பிரச்சனைகள் இப்படி சிக்கல்கள் அதிகரிக்கிறதுக்கான சூழல் உருவாகி இருக்கிறதாகத்தான் சொல்லப்படுகின்றது. இது உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டியது.
கண்டிப்பாக.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இந்த யுத்தம் சம்பந்தமாக அமெரிக்காவினுடைய தலையீடு குறித்து அறிக்கைகள் எல்லாம் வெளியிட்டு இருக்கிறார். இன்று மாலை வேளையில மிக முக்கியமான விடயத்தை அவர் அறிவிக்க போறாராம்.
வெள்ளை மாளிகை செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த ஈரான் மீதான தாக்குதல்களில் இஸ்ரேலுடன் இணைவது குறித்து அமெரிக்கா பரிசீலித்து வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார்.
ஏற்கனவே உதவிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறது இஸ்ரேலுக்கு அமெரிக்கா.
ஓம் ஓம் ஓம்.
அதை தாண்டி நேரடியாக யுத்த களத்தில்
ம்
இறங்க போகிறதா இல்லையா அப்படின்ற விடயத்தை இன்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்க தயாராக இருக்கிறது அமெரிக்கா.
ம் எனவே ரஷ்யா என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இந்த இரண்டு நாடு நாடுகளுக்கும் இடையே நிலவி வருகிற இந்த பதட்டம், போரை தொடர்ந்து அமெரிக்கா வந்து களமிறங்குமாக இருந்தால் அது வேற மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருக்கு.
அப்படி ம் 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 ஓ, அதாவது அமெரிக்காவுக்கும் கூட அது நல்லதாக இருக்காது, உலகத்துக்கும் நல்லதாக இருக்காது.
ம் ஆமா ஆமா ஆமா
ஏனெண்டா ஈரான் எந்த வகையிலும் இந்த முன்வைத்த கால பின்னால் வைக்கிறதுக்கு தயாராக இல்லை.
ஆமா ஆமா ஆமா.
அவர்கள் எல்லா வகையிலும் நேரடியாக இந்த யுத்த களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்வது, எங்கள் நலனுக்காக எங்கள் தேவைக்காக நாங்கள் செய்ய நினைப்பதை இன்னொரு நாடு தடுக்க நினைப்பது எப்படி தகும்? ஏன் அவர்களிடம் இல்லையா? இப்ப இஸ்ரேலுடைய வரலாற்றை நாங்கள் திரும்பி பார்த்தாடிலான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதிலேயே அவர்கள் அணு ஆயுதத்தை தயாரித்திருக்கிறார்கள் ரகசியமாக.
ம் ம்
அப்படியெல்லாம் செய்திருக்கிறாங்க. அப்ப அப்போ இருந்தே அணு அணு ஆயுதத்தை வைத்து செய்து தயாரித்து வைத்திருக்கிற ஒரு நாடாக, ஆனால் மறைமுகமாக வைத்திருந்தது, வெளிப்படையாக வெளிக்காட்டே இல்லை, ஒப்பந்தங்கள்ல கூட கையொப்பமிடாமல் இருந்தது. அப்ப அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்கள் பாதுகாப்பு கருதிய சில விடயங்களுக்காக சில ஆய்வுகளை செய்யும் போது அதை தடுக்க நினைக்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது தானே.
ம்
இது பிழையான விஷயம். பேசிக்கொண்டிருக்கும் போது தாக்கியது அது மிகப்பெரிய பிழையான விடயம் என்று ஈரான் நேரடியாக சொல்கிறது. இப்படியாக அந்த ஈரான் எந்த வகையிலும் பின்வாங்குவதாக இல்லை.
ஆமாம் ஆமாம். எனவே அமெரிக்காவும் இதில் இணைந்தால் பேரழிவுகளை தான், பேரழிவு பேர் பேரழிவுக்கு வழிவகுக்கும் என்றும் ரஷ்யா எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் வெள்ளை மாளிகையில் எவ்வாறான முடிவுகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகையில் இருந்து இல்லையா?
உம் டிக்டாக் சம்பந்தமான விடயத்தில் ஏற்கனவே டிக்டாக்கை இந்தியா தடை செய்து தானே வைத்திருக்கிறது பாதுகாப்பு காரணங்களுக்காக. என்ன இப்போ ஏற்கனவே தெரியும், இந்த ஜோ பைடன் ஜனாதிபதியா இருக்கும்போது அமெரிக்காவிலும் அதை தடைக்குள்ளாக்குற வேலைகளை ஆரம்பித்தார், செய்தார், தடைக்குள்ளாக்கினார்.
ம்
பிறகு இந்த ஜனாதிபதியினுடைய புதிய ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்பினுடைய காலத்தில் அது என்ன மாதிரியான மாற்றத்துக்குள்ளாகும் என்று காத்திருக்கிறது டிக்டாக் நிர்வாகம். இப்படி இருக்கும்போது இன்னமும் அது இல்லை, இன்னமும் அமெரிக்காவில் செயலற்ற ஒன்றாகத்தான் மாறி இருக்கிறது.
ம். இந்த நிலையில் அங்கே தொண்ணூறு நாட்களுக்கு மீண்டும் அப்படியே நீடிப்பு செய்திருக்கார் போல என்ன?
ஆகவே தடை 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 என்றது தொடர்ச்சியாக நீடிக்கப்படுகின்றது.
ம்.
நீதிமன்றத்தை நாடினாலும் நீதிமன்றம் இல்லை இல்லை நீதிமன்றத்தில் எப்படின்னா டிக்டாக் நிர்வாகம் சொன்னது இது மனித அந்த என்ன மனிதனுடைய கருத்து சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி ஒரு வேலை என்று ஒரு ஒரு வாதத்தை முன்வைத்தது.
ம்.
அப்ப நீதிபதி சொல்லியிருக்கிறார், இல்லை இந்த விஷயத்துல கருத்து சுதந்திரம் பறிக்கப்படவில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். எது எப்படியோ இப்படித்தான் போயிட்டு இருக்க விஷயம் அமெரிக்க நீதிமன்றத்துல கூட.
ம்.
ஆனால் இந்த டிக்டாக் நிர்வாகம் முயற்சி செய்தது பிறகு இல்லை இது வேலைக்கு ஆகாதுன்னு விட்டு விலகிற எண்ணமும் வந்ததுதான். ஆனால் அமெரிக்கா சந்தைன்றது பெரிய சந்தை தானே, அது மிஸ் பண்ணவும் விருப்பம் இல்லை.
ம். அதான் அதான் அதான். அதை அதை அதிலிருந்து விலகவும் விருப்பம் இல்லை, மிஸ் பண்ணவும் விருப்பம் இல்லை. அதனால டொனால்ட் ட்ரம்ப் இப்ப உத்தரவு போட்டிருக்கார், இன்னும் தொண்ணூறு நாட்களுக்கு அதை நீடிக்கிறோம் இல்லையா?
என்னடா டிக்டாக் வந்து சீன நிறுவனம், அதான் பிரச்சனை.
ம்.
இதான் இந்தியாவும் பிரச்சனையாக கருதுகிறது, அமெரிக்காவும் அதை பிரச்சனையாக கருதுகிறது.
சரி சரி.
சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் அடிலான், சுவிட்சர்லாந்துல கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு தனிநபர் வருமானம் அதிகரித்திருக்கான்.
அப்ப உலக உலக பணக்கார பட்டியல் நாடுகள்ல சுவிஸ் முதலாம் இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்க.
வேற சுவிஸ் தான் முதலாம் இடமாம்.
பா.
அங்க வருமானமும் தனிநபர் வருமானமும் கடந்த வருஷத்தை விட இந்த ஆண்டு மூன்று மடங்கு அதிகமாயிருக்கிறது.
ம்.
அப்ப உலகத்திலே மிகவும் பணக்கார நாடு. அப்ப இந்த தனிநபர் வருமானம் இதெல்லாம் அடிப்படையாக வைத்துத்தானே அதை தீர்மானிப்பார்கள்.
ஓம் ஓம் ஓம்.
ஆகவே அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மிகவும் பிந்தி தரவிடப்பட்ட அல்லது வெளியிடப்பட்ட தரவுகளின் அடிப்படையில் உலகிலேயே பணக்கார நாடு என்று உண்மையிலே அடையாளப்படுத்த வேண்டியது சுவிஸை தான் என்று சொல்கிறது அறிக்கை யூபிஎஸ் குளோபல் வெல்த்.
ம். அமெரிக்காவை அமெரிக்காவை சொன்னாலும் நிறைய பேர், ஆனா சுவிஸ் பாருங்களேன் என்ன அடிச்சு பிடிச்சிட்டு முன்னுக்கு வந்திருக்கு.
ஓ அதான் அமெரிக்கா நீ அந்த அதிகாரம் மற்றது இராணுவ பலம் இவை உள்ளிட்ட பல விடயங்களில் எப்படியுமே முன்னணியில தான் இருக்கிறது.
ம். வல்லரசு நாடாக எடுத்துக்கொண்டார்.
வல்லரசு நாடாக எப்படியும் இருக்கிறது. சுவிட்சர்லாந்தை பொறுத்தவரையில் அது எப்பவுமே செல்வ செழிப்பான நாடு தானே, அது அப்ப இருந்தே இப்படி அப்படித்தானே என்ன.
ம்.
ஆகவே உலகிலேயே மிகப்பெரிய செல்வந்த நாடாக சுவிட்சர்லாந்தை தான் கருத முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக அமெரிக்கா இருக்கிறது.
ம்.
இப்படியாகத்தான் அந்த பட்டியல் தொடர்ந்து சென்ற வண்ணம் இருக்கின்றன. எது எப்படியோ சுவிஸ் அப்படின்றது உண்மையிலே எல்லாருமே போய் வாழணும் என்று ஆசைப்படுற ஒரு நாடு தான், இல்லைன்றீங்களா?
சரி சரி, நம்மவர்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க சுவிஸ்ல.
ம் கனடால எங்கட நிறைய பேர் அங்க இருக்கிறாங்க தானே.
ஓ, டொரண்டோ, கனடா டொரண்டோவில் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஸ்கார்ப்ரோவில் இருக்கிறாங்க, வேற நிறைய இடங்கள் இருக்கிறாங்க, அப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம்.
வேற எங்க இருக்கிறாங்க? ஆ இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேரில் சொல்லுங்க பாப்போம்.
மொன்று மொன்ட்ரியல்ல இருக்கிறாங்க, அப்படி நிறைய இடங்கள் இருக்கிறாங்க.
ஆமான்ற வேற ஆ அங்க ஓகே. இப்போ இந்த இப்போ என்னென்றால் கனடால அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள்ள நாற்பத்தெட்டு லட்சம் புதிய வீடுகளை கட்ட வேண்டிய ஒரு நிலைமை ஒரு உருவாயிருக்காம்.
ம். அதுல எங்களுக்கும் ரெண்டு வீடு இருக்குதா? அந்த புதிய வீடு கட்டப்படுற வீடுல எனக்கும் உங்களுக்கு கொண்டு இருக்கு.
உண்மையாவா? ஓ அப்படியா?
இல்ல, அங்க ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு வீடுகள் தேவைப்படுதா? அந்த அந்த அடிப்படையில சொல்லியிருக்கிறாங்களா?
ஆ. அதுதான்.
ஏற்கனவே அந்த வெளியில வெளியில இருந்து நிறைய பேர் வந்ததால
அதிகம் அதிகம் அதிகமா ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிற காலப்பகுதியில நிறைய பேர் எடுத்தவர் தானே. அப்ப அதனால சன நெருக்கடியும் வ- அ, வ- வசிக்கிறதுக்கு வீடுகளும் இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்க.
உம் இருக்கிறாங்களா? ஆகவே வீடுகளுடைய அத்தியாவசியம் இருக்கிறது. அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள்ள நாற்பத்தெட்டு லட்சம் புதிய வீடுகளை கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
ஒரு பெரிய ஒரு தேவை தானே, சாதாரணமான விடயமா சொல்ல முடியாதுன்னு இது.
ஓ!
ஏற்கனவே நாங்கள் சொன்னது மாதிரி இந்த வீடுகள் இல்லாம வீடற்றவர்களாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர்.
மற்றவங்களோட வீடுகளை தங்கி வாழ்றவங்க இருக்கிறாங்க வீடுகள் இல்லாத காரணத்தால.
ம்.
சரி, இப்போ இந்த நாங்கள் கனடா பற்றி பேசும்போது டொரண்டோ பற்றியும் சொன்னோம் தானே. இப்போ டொரண்டோல எங்கடையாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அங்கே ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு குற்றச் செயல்களோடு தொடர்புடைய ஒரு கும்பலை பிடிச்சிருக்கிறாங்க,
ஒ- ஒரு கும்பலை பிடிச்சது மட்டும் இல்லாம அவங்க மேல நூற்றுக்கணக்கான குற்றங்களை அப்படியே அ, தாக்கல் செய்யப்பட்டிருக்கு, சுமத்தி இருக்கிறாங்க இல்லையா?
சுமத்திருக்காங்க. என்னண்டா இப்படித்தான் நூற்றுக்கணக்கான இப்படி சொல்லலாம், ஒன் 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 நூற்று பதினோரு குற்றச்சாட்டுகள்,
ம். பாத்தீங்களா?
நூற்று பதினோரு குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருக்கிறாங்க. விதவிதமா இவர்கள் வந்து அங்க இருக்கிற மக்களை, டொரண்டோ மக்களை ஏமாற்றி இருக்கிறாங்க.
ம்.
வாகனங்கள்ல பழுதண்டா அதை பழுது பார்க்குற மாதிரி வருவாங்களாம், பிறகு வேற மாதிரி வேலை செய்வாங்களாம். அதே மாதிரி வாகனங்களுக்கு புதிய ஏதாவது ஒரு பாகத்தை பொருத்துற மாதிரி வருவாங்களாம், பிறகு வந்து செய்யறது வேற மாதிரி வேலையாம்.
ம். இந்த உங்களுக்கு அண்மையில நடந்தது என்ன நவாவுக்கும்?
கிட்டத்தட்ட எனக்கு கொழும்புலேயே ஒரு ஒரு சம்பவம் பதிவானது. ஆனால் நாங்கள் எங்களை பற்றி தெரியும் தானே, நாங்கள் நீ ஏன்னா தக் லைஃப் தானே, அதால எங்கள்கிட்ட அதெல்லாம் நடக்காது அந்த மாதிரி வேலைகள்.
ஆ. ஆ.
ஆனால் அப்படி இருக்கிறாங்க, ஏமாற்றவங்க இருக்கிறாங்க, அதனால ஏமாறக்கூடாது. இப்போ இந்த டொரண்டோ பொறுத்தவரையில் விதவிதமாக இவர்கள் ஏமாற்றுவாங்களாம்.
ம்.
உதவி செய்கிற மாதிரி வருவாங்களாம், ஆனால் பிறகு படாத பாடுபடுத்துவாங்களாம். இப்படி நிறைய மக்கள் அங்கே அவதிப்படுறாங்களாம். அப்படி அவதிப்பட வைத்த ஒரு பெரிய கும்பலை பிடிச்சு அவர்களுக்கு எதிராக நூற்று பதினோரு குற்றச்சாட்டுகளை இப்போ கனடால அங்கே டொரண்டோ போலீசார் பதிவு செய்திருக்கிறாங்க.
ம்.